Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கார்குள்ளார இருந்து ட்ராவல்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஸோ பேசிக்லி நம்மளோட இந்தியா வெக்கேஷன் எல்லாம் பிரமாதமாக சூப்பர்பாக போயிட்டுருக்கு. இப்போ எக்ஸாக்டாக வந்து காஞ்சிபுரம்லாம் தாண்டி வேலூர் தாண்டி தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ எங்கே போகிறோன்னா என்னோட இன்லாஸ் வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம் ஃபேமிலியோட. இப்போ நம்ம எக்ஸாக்டாக ambur வழியாக தாங்க கிராஸ் பண்ணுறோம். ஸோ ambur வழியாக போயிட்டு ஆம்பூரோட biryani சாப்பிட்லனா எப்படி? ஸோ அதுக்காக தான் இப்போ லஞ்சு சாப்பிட்லான்ட்டு இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ambur பிரியாணினாலே star biryani தாங்க. ஸோ இந்த restaurant வந்து இந்த ஊரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். என்ன ஒன்றே ஒன்று, இதே பேரில் வந்து இங்கே நிறையா கடைங்க உங்களால் இந்த ஊரில் பார்க்க முடியும். ஸோ ஒரு authentic taste of Ambur biryani சாப்பிடணும் அப்படின்னா ஒரிஜினலான star biryani கடை எது அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு விசாரிச்சு கூட வரலாம். restaurant வந்து மேலே செகண்ட் ஃப்ளோர் தான் இப்போ ஏறி வந்திருக்கோம். சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அழகாக குட்டியாக ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ நம்மளோட கலாச்சாரத்தை சொல்கிற மாதிரி அழகழகாக உட்டனில் செஞ்ச பொம்மைங்கள்லாம் இருக்குது. எல்லாத்தோட ஆத்விக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கிளுகிளுப்பு பொம்மைலாம் வாங்கி அந்த சவுண்டு வந்து காமிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எடுத்து எடுத்து ஆட்டி ஆட்டி பார்த்துட்டே இருந்தான். restaurant உள்ள வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தோன்னா ரீசெண்டாக துபாயில் ஆரம்பிச்சிருப்பாங்க போல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குன்ட்டு எனக்கு தெரியும். பட் எந்தெந்த லொக்கேஷன்ட்டு அழகாக வந்து மேப்லேயே வரைஞ்சி காமிச்சிருக்காங்க. சரி ஏதாவது ஆர்டர் பண்ணலாமே அப்படின்ட்டு மெனு கார்டு எடுத்து பார்த்தா வந்து நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு எது எப்படி இருந்தாலுமே வந்து இங்கே வந்ததே வந்து biryani சாப்பிட தான். ஸோ மேண்டேட்ரியாக ஒரு chicken biryani and mutton biryani வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஆதிக்கோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஃபிஷ் ஃபிங்கர் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். சைட்ஸ்க்கு வந்து மேயோவோட கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து மட்டன் சாப்ஸ் வந்து ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பெப்பர்லாம் போட்டு மட்டன் சாப்ஸ் பெப்பர் ஃப்ரை மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க. நம்ம யூஎஸ்ல இருக்கும்போது நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ் ஃபிங்கர், அதுக்கப்புறம் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அப்படின்ட்டுலாம் வாங்கி சாப்பிடுவோம். பட் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற ஃபிஷ் ஃபிங்கரோட டேஸ்ட்டே தனி தான். அதுவும் அந்த கார்லிக் மேயோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே செம்மையாக இருக்குது. ஆத்விக் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்மளோட மட்டன் சாப்ஸ் தான். கூடவே வந்து நம்ம chicken லெக்கும் வந்து ஒரு பெப்பர் ஃப்ரை மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒன்றாவே சர்வ் பண்ணியிருக்காங்க. சாப்பிடலான்னு ஆசையாக எடுத்தா எக்கச்சக்க சூடாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆவி பறந்துட்டு இருக்கு. எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் வந்து மட்டன் வந்து எஸ்பெஷலி மட்டன் சாப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இமீடியட்டாக வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இது பார்க்கறதுக்கு வெளியில பார்த்தா ஏதோ ரொம்ப காரமாக இருக்க மாதிரி தானே இருக்கு. பட் அவ்வளோ ஸ்பைசிலாம் கிடையாது. பர்ஃபெக்டான ஒரு காரம் அப்படின்னு கூட சொல்லுவேன். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு.
இப்போதாங்க மெயின் ஹைலைட்டுக்கே வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்ததே இந்த biryani சாப்பிட தான். ஸோ ambur biryani வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஜீரா சம்பா ரைஸ் வச்சு தாங்க இதை பண்ணியிருக்காங்க. செம சூடாக கம கமன்னு வந்து சர்வ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பீசஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக டெண்டராக இருக்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ambur biryani நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் நமக்கு சாப்பிட்ற சான்ஸே கிடச்சிருக்கு. செமையாக biryani லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலான போது தான் கீழே வந்து ஒரு குட்டியாக ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் கூட இருந்துச்சு. சரி அதை மட்டும் எதுக்கு விடுவானேன்ட்டு அதை தாங்க வாங்கிட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணி ஸோ எல்லாத்தையும் போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதே வந்து மனசுக்கு ஒரு தனி சந்தோஷம் தான். அவ்வளோதான், நம்ம ஆல்மோஸ்ட் ஊருக்கு வந்தாச்சு. ஸோ என்னோட இன்லாஸ் ஊர் வந்து Hosur தான், அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ ஆத்விக்கும் வந்து அவனோட தாத்தா பாட்டிலாம் போய் பார்க்குறோன்ட்டு செம்ம எக்ஸைட்டடாக வந்துட்டு இருக்கான். இட்டா ஹோம்ஸ்லேருந்து பிளாஸ்டிக் ஸ்டோரேஜ் பின்ஸ் தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உள்ளே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கைடுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். இது வந்து ஒரு ஃபோல்டபுள் அண்ட் ஸ்டாக்கபிளான ஒரு ஸ்டோரேஜ் பின் தாங்க. ஜஸ்ட் தேர்ட்டி செகண்டில் வந்து நம்ம குயிக்காக வந்து அசம்பிள் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு மல்டி ஃபங்க்ஷனல் ஸ்டோரேஜ் பின்னு கூட சொல்லுவேன். ஏன்னா வந்து நமக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஏன்னா லிவிங் ரூம், பெட்ரூம் அப்படின்ட்டு எங்கே வேணாலுமே உங்களோட ப்ராடக்ட்ஸை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் மீட் பண்ணி நல்லா பேசி முடிச்சுட்டு தூங்கி ரெஸ்ட்டும் எடுத்துட்டு இப்போ ஈவினிங் டைம் வந்து எங்கே வரோன்னா சும்மா வெளியில கடை வீதியில அப்படியே நடந்து வரலாம் தாங்க வந்துட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து ஒரு பஜார் ஸ்ட்ரீட் மாதிரிங்க. எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் நமக்கு கிடைக்கும். எப்பயுமே வந்து இங்கே பிஸியாக டிராஃபிக்காக தான் இருக்கும். பட் நம்ம மெயினாக வந்தது இங்கே பக்கத்துலேயே வந்து Kannaiah bakery அப்படின்ட்டு ஒரு bakery ஷாப் இருக்குது. அங்கே வந்து எக்கச்சக்கமான bakery ஸ்டப்ஸ் வந்து பார்க்க முடியும். டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். ஆத்விக்கும் வந்து போன தடவை நம்ம Hosur வரும்போதே வாங்கி கொடுத்தோம். அவனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ்க்கு தாங்க இப்போ இங்கே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீம் பன் தாங்க வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் வாங்கி உள்ள பையில வச்சிருக்கேன். எல்லாமே குட்டி குட்டியாக லைக் எப்படி சொல்கிறது, லிமிடெட் குவான்டிட்டியில் தாங்க வாங்கியிருக்கேன். ஸோ that நிறையா வந்து வெரைட்டிஸ் வந்து டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ க்ரீம் பன் வந்து எப்பயுமே எனக்குன்னு இல்லை, ஆத்விக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் தான். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அடுத்ததா இது வந்து ஒரு தேங்காய் பிஸ்கெட் தாங்க. மேலே வந்து ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த ஓவராலாக கடிச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது. ஸோ என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நம்ம சொந்த ஊருக்கு வந்து அப்படியே சும்மா கேஷுவலாக நடந்து கடைக்கு பக்கத்தில் வந்து நமக்கு பிடிச்ச ஐட்டத்தை இப்படி வாங்கி சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம் தான். இன்ஃபேக்ட் நம்மளாவது சின்ன வயசில் இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்கோம். பட் ஆத்விக் இதெல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அவனுமே வந்து நல்லா லைக் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் இங்கே. அடுத்ததாக இது பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூடாக கொடுத்துருக்காங்க. செம ஃப்ளேக்கியாக கிறிஸ்பியான வெஜிடபிள் பஃப்ஸ் தாங்க.
வந்து டேஸ்ட் வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக என்ன உண்மைனா, போன தடவை நம்ம எங்கள் ஊருக்கு வந்தபோது இந்த கடையில் தான் நம்ம ஆத்விக் வந்து வெஜ் பஃப்ஸே வாங்கி ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்து ட்ரை பண்ணி சாப்பிட்டான். ஸோ அப்பையிலேருந்து அவனுக்கும் வந்து வெஜ் பஃப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததான் இது வந்து ஒரு முந்திரி பிஸ்கெட் தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு பட்டர் பிஸ்கெட் மாதிரி தான். இதுவும் டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஆத்விக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸ்கூல் முடிச்சு போகிற டைமு. ஸோ நம்ம கடை வாசலில் நின்று சாப்பிடவும் நிறையா குட்டி பசங்க நம்மளை பார்த்து கண்டுபிடிச்சி அக்கா அப்படின்ட்டு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கூல் பசங்களோட பேசினதெல்லாமே வந்து செம்ம ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருந்துச்சுங்க. இவ்வளோ ஐட்டம் சாப்பிட்டும் வந்து மனசு கேட்கல, இன்னும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து பிளெயின் கேக்கு, அதுக்கப்புறம் வந்து பட்டர் பிஸ்கெட் அந்த மாதிரி எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கோம். bakery யில் நல்லா சாப்பிட்டு நடந்து வந்துட்டே இருந்தனால நமக்கு கொஞ்சம் தண்ணி தாகம் எடுத்துருச்சுங்க. அதனால தான் இந்த ஜூஸ் வாங்கியே குடிச்சிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே வந்து கடைவீதி வழியாகவே நடந்து தான் போயிட்டுருக்கோம். இங்கே பக்கத்துலேயே வந்து இங்கே Hosur இல் ரொம்ப ஃபேமஸான ஒரு டெக்ஸ்டைல் கடை அப்படின்னா santhosh லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்போ வந்தாலுமே அந்த கடையில் போய் ஏதாவது ஒரு குட்டி பர்ச்சேஸ் ஆவது பண்ணுவேன். ஸோ அதுக்கு தான் இப்போ இன்னைக்கு அங்கே போயிட்டுருக்கோம்.
இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே Hosur லேயே ஒன் ஆஃப் the famous Uzhavar Santhaiக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ காய்கறிலாம் போய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலான்னு வந்திருக்கோம். நம்ம இருக்க சியாட்டல்லையும் வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும். பட் நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி market இல் வந்து வாங்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸே தனி தான். எப்போ Hosur வந்தாலும் இந்த Uzhavar Santhaiயில் வந்து நாங்கள் காய்கறி வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுவோம். ஸோ வாங்க இன்னைக்கு போய் என்னெல்லாம் வாங்கலான்னு பார்க்கலாம்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே இந்த Uzhavar Santhaiக்கு இப்போ நான் வந்திருக்கேன். ஸோ ஆத்விக்கை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்து இந்த மாதிரி ஒரு காய்கறி market டை லைவாக பார்க்குறான். ஸோ அதுவே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவனுக்கு. முக்கியமாக அங்கே யூஎஸில் என்ன மாதிரி காய்கறிகள்லாம் நமக்கு அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்காதோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸாக பார்த்து இன்னைக்கு வாங்குறது தான் பிளானே.
அதுக்கு பார்த்தியா காய்கறிலாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கேரட்டு, பீன்ஸு, எவ்வளோ கீரைங்க அப்பா. முருங்கைக்காய்லாம் அப்படியே வந்து கட்டு கட்டாக வச்சுருக்காங்க. ஆக்சுவலி எதை வாங்குறது அப்படின்னு தான் தெரியல எனக்கு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே இருக்குது. கோவக்காய் எவ்வளோம்மா? கிலோ நாற்பதா? சரி, அரை கிலோ போடுங்க. ஆ போதும், இது போதும் இப்போதைக்கு. ஆ சரி, தக்காளி அரை கிலோ போடுங்க. இதெல்லாம் நம்ம நாட்டு தக்காளி தானே? ஆமாம், எப்பயும் நம்மலாம் பெங்களூர் தக்காளி தான் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நாட்டு தக்காளி. இதான் நல்லா புளிப்பாக இருக்கும்லண்ணா. தக்காளி வாங்கியாச்சு, கோவக்காய் வாங்கியாச்சு. ஸோ அங்கே சாப்பிடாத காய்கறிகள் தான் மோஸ்ட்டாக வந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த நாட்டு காய்கறிகள் கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அடுத்தது வந்து பீர்க்கங்காய், புடலங்காய் அந்த மாதிரி போய் டார்கெட் பண்ணி வாங்கலாம். கொத்தரவங்காவா? அது என்ன காய்ங்க?
கொத்தரங்காய் இது வந்து
காராமணியா? காராமணி, கொத்தரவங்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் அவரைக்காய் இருக்குது. அவரைக்காய் எவ்வளோக்கா? கிலோ அறுபதா? அரை கிலோ போட்டுருங்களேன். முருங்கைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இங்கே விலை வந்து பார்த்தோன்னா மூணு காய் வந்து இருபது ரூபா. ஜென்ரலாகவே வெளியில் கிடைக்கிறதோட இங்கே வந்து நமக்கு நல்லா லோ ப்ரைஸில் கிடைக்கும். சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்தியன் மணிலாம் பார்த்துட்டு ஆர்த்திக் தான் இன்னைக்கு வந்து அக்கௌண்ட் மேனேஜர். ஸோ எல்லா காசும் அவன்கிட்ட தான் இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் கரெக்டாக எவ்வளோ வேணும், எவ்வளோ சேஞ்ச் வாங்கணும்னு அவன் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். எவ்வளோங்க பீர்க்கங்க?
கிலோ நாற்பது.
கிலோ நாற்பதா? எதை எடுக்கிறதுன்னு தான் தெரியல, எல்லாமே நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய காய், பிஞ்சு தான் இலசு உடஞ்சிருக்கு பாருங்க.
ஆ உடஞ்சி ஆ
இல்லையா, இது கொஞ்சம் கிள்ளி சாப்பிட்டு பாருங்க.
ஆ
கிள்ளுங்க, அதுக்குள்ளே இருக்கிறத கிள்ளி பாருங்க. விதை பிஞ்சு கசக்காது.
ம் கசக்கல, செம்ம ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கு. ம் சொல்லுவாங்கப்பா.
இப்போ தான் கட் பண்ணி கொண்டு வந்து
அப்படிங்களா? ஒன்று வருமா அரை கிலோக்கு? சரி, ஆ டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொடு, அவ்வளோதான். தேங்க்யூண்ணா, thank you so much. பீர்க்கங்காயும் வாங்கியாச்சு. கீரைக்கு வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, இந்த ஹோல் பகுதியே வந்து கீரை வெரைட்டிஸ் தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ செம்மையாக வச்சுருக்காங்க. என்னென்ன கீரை இருக்குன்னு சொல்லுங்க.
பருப்பு கீரை,
அது பருப்பு கீரையா? ஓகே.
இது சிங்கேரி,
சிங்கேரியா? சிகப்பு கீரையா அது?
ஆ இது பாலக்கீரை, இது சிலிக்கீரை, சிறுக்கீரை, இது அரைக்கீரை, இது சோம்புக்கீரை, சோப்புக்கீரை, இது வெந்தயக்கீரை.
சரி. இது பாலக்கு. இது சிறுகீரை. ஓகே. அரைக்கீரை. சோப்பு கீரை. ஓகே. வெந்தயக்கீரை. ஓ my God, methi leaves பாருங்க எவ்வளோ பெரிய கட்டு வச்சிருக்காங்க.
ஆ
இது எவ்வளோண்ணா இந்த கட்டு?
இருபது ரூபாய்.
இருபது ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய மேத்தி லீவ்ஸ். வெந்தயக்கீரை. ஓகே. அதுக்கப்புறம் இது வந்து மல்லி புதினா.
இது மல்லி, இது புதினா, இது மல்லி, இது கருவேப்பிலை.
ஓகே, சூப்பர்ண்ணா. கருவேப்பிலை. ஓகே. எனக்கு வந்து ஒரு அரைக்கீரை கொடுங்க ஒரு கட்டு. எல்லாமே லோடு இப்போ நீ காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்ததா?
ம்
சூப்பர். எவ்வளோண்ணா இது?
பத்து ரூபாய்.
பத்து ரூபா. அதுக்கு பத்து ரூபா கொடுப்பா. கொஞ்சம் கருவேப்பிலை கிடைக்குமா? தேங்க்ஸ்ண்ணா. ஒரு கட்டு கீரை வாங்கினதுக்கு நமக்கு இவ்வளோ பெரிய கருவேப்பிலை கிடச்சிருக்கு. அதுதான் நம்ம ஊர் market. இது ஒரு கட்டு கீரை வாங்கினதுக்கே இந்த கருவேப்பிலை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அண்ணா பின்னாடி இருக்க கருவேப்பிலையை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா எத்தனை ஆயிரத்துக்கு அவங்க வந்து நம்ம யூஎஸ்ல வாங்குவோம்னு தெரியல. ஸோ இங்கே எல்லாமே வந்து ஜஸ்ட் கொசுரா கேட்டாலே அவ்வளோ அழகாக கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா எத்தனையோ உழவர் சந்தைகள்லாம் இருக்குங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே Hosur இல் இருக்க Uzhavar Santhai வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக எத்தனையோ வருஷங்கள் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இங்கே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ வந்து மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. டெய்லி இது நடக்குது. ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வீக்கெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. டெய்லி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக லோடு வருது, மக்களும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கி சாப்பிட்றதே வந்து ஒரு தனி கொடுப்பனை தான்.
அடுத்தது என்ன காய்கறி வாங்கலான்னு market டே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன். அங்க இருக்கு பாருங்க. அங்க வந்து வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இங்க வந்து வெண்டைக்காய் வாங்கிக்கலாம். பாட்டி வெண்டைக்காய் எவ்வளோ? அரை கிலோ போட்டா? ஜென்ரலாக வெண்டைக்காய்லாம் வந்து உடைச்சி பார்த்து வாங்குவோம். இங்க எதுவுமே உடைக்கவே தேவையில்லை, எல்லாம் செம ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கீங்க. என்ன பாட்டி கரெக்டா நான் போட்டிருக்கேனா? குத்து மதிப்பா தான் போட்டேன். கரெக்டா அரை கிலோ வந்துருச்சா? எவ்வளோன்னு சொல்லுங்க. பதினஞ்சு. ஓகே, அதுக்கு பதினஞ்சு ரூபா கொடுப்பா. எத்தனை காலமா இங்க கடை வச்சிருக்கீங்க? பத்து வருஷம்.
பத்து வருஷனிக்க போட்டு இந்த இருபது வருஷம் ஆச்சு நான் வந்து இந்த இதுக்கு.
பத்து வருஷமா வச்சிருக்கீங்களா? ஓ, நெல்லிக்காய் எவ்வளோக்கா?
கால் கிலோ முப்பது, அரை கிலோ ஐம்பது ரூபாய்.
அப்படியா? கால் கிலோ போட்டுருங்களேன்.
ஆ போட்டு.
நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், வேற யாரும் சாப்பிட மாட்டேன்.
ஒரு நெல்லிக்காய்க்கு ஒரு ஆப்பிள் சக்திடா போடுறடி.
அடேங்கப்பா, அக்கா ஃபேக்ட்ஸோட சொல்றாங்க.
ஆமாடா,
ஒரு நெல்லிக்காய்க்கு ஆ எவ்வளோ சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
ஆமாம், ஒரு நெல்லிக்காய்க்கு ஆப்பிள் சக்தி.
ஒரு நெல்லிக்காய்க்கு ஆப்பிள் சக்தியாமா.
ஆமாம், போடு. இது நெல்லிக்காய் நூறுரூபா.
ஓகே, அப்புறம் இது என்ன இது என்ன மாங்காய்?
இது மாம்பழம் மல்கோவா எ ஆ இரநூறுபா.
மல்கோவாவா? இரநூறு ரூபாயா?
ஆ இரநூறுபா.
Okay okay okay. எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க Uzhavar Santhai யில?
நான் இருபது வருஷமாக வச்சுன்னுக்கிறேம்மா.
இருபது வருஷமா வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா, டெய்லி இருக்குமா, லீவு இல்லைம்மா.
Super super. காலையில ஆனா வந்துருவீங்களா? தினமும் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களுக்கு லீவ் இல்லையா?
ஞாயிற்றுக்கிழமை தான் புல்லு வியாபாரம்.
ஐயோ, புல் வியாபாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆ குச்சவள்ளி கிழங்கு ஐம்பது ரூபா.
ஆ இல்லதான் சிப்ஸ் போடுவாங்கல்ல. இதான் வந்து குச்சி கிழங்கு. ஸோ இல்லதான் நம்ம சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கோம். Wow super. எல்லாம் சின்ன வயசுல பார்த்தது தான், பட் ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் பார்த்து. ஃபிஃப்டி கொடு. ஆ ஆதிக்கு பழகிட்டான். இங்க வந்து காசு கொடுத்து காசு வாங்குறதுக்கெல்லாம் செமையா வந்து பழகிட்டான். கொடுத்து கரெக்டா?
எதனா வேணும்னா வாங்க.
ஆ சரிக்கா, ரொம்ப thanks.
இந்த வெள்ளரிக்காய் குக்கும்பர் விற்கிறோம், பீன்ஸ் விற்கிறோம், மிளகா twenty rupees K G, forty rupees K G. இருபத்தி மூணு வருஷமாக இருபத்தி மூணு வருஷமாக இங்கே உக்காந்துட்ருக்கிறேன்.
இதே ஒரே இடத்துல இருபத்தி
இருபத்தி மூணு வருஷமாக.
இவங்கெல்லாம் பேசினதை வச்சு இந்நேரம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்க Hosur ல இருக்க இந்த Uzhavar Santhai யில கடை வச்சிருக்க நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இப்பதான் அப்பதான்ட்டு இல்லைங்க, இருபது வருஷத்துக்கு மேல இங்க கடை போட்டு வச்சிருக்காங்க.
ஸோ இளநியும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நடந்ததுக்கு வந்து தண்ணி தாகத்துக்கு ஒரு இளநீ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி குடிக்கலாம் தான் நின்றுட்டு இருக்கோம். நம்ம ஊரில் எல்லாமே ஈஸி ஆக்சசபிள்.
அந்த காசு அந்த காசு எடுத்து எல்லாமே நீ நீ அவனும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டீங்களாமா?
அது ஒரு அதோட சுகமே தனி தான் ஆக்சுவலி. ஆனால் ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டா இளநீ டேஸ்ட்டு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னன்னா நம்ம ஊரில் வந்து அப்படியே அழகாக நடந்து வரலாம், வேணுங்கிற விஷயம் பக்கத்துலேயே வாங்கிக்கலாம், தண்ணி தாகம் அடிக்குதா உடனே ஒரு இளநீ கடை இருக்குது. ஸோ இதெல்லாம் தாங்க நம்ம யூஎஸ்ல வந்து மிஸ் பண்ணுவோம். நிச்சயமாக வந்து இங்கேருந்து அங்கே போகும்போது நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதும், எந்த ஒரு கடைக்கு போனாலும் நம்ம ஒரு கார் எடுத்து அந்த கடைக்குள்ளார போய் வாங்கி பில்லை போட்டுட்டு வரங்காட்டியும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஒரு சின்ன ஒரு காய்கறி பர்ச்சேஸ் போனால் கூட டூ ஹவர்ஸ் ஆயிரும். பட் இதெல்லாம் வீட்டுக்கு பக்கம் அப்படியே நடந்து வந்தால் எல்லாமே இருக்கு இல்லையா? செம. இது சப்போட்டா தானே? இது என்ன நாட்டு சப்போட்டாவா? ஆ, எனக்கு பழமாக கொடுங்க. இப்போ இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி. ஆ, இப்போ சாப்பிட்ற மாதிரி கொடுங்க. நமக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சப்போட்டாலாம் நமக்கு அங்கே கிடைக்கவே கிடைக்காது. ம், செம இனிப்பா இருக்குக்கா. தேன் சப்போட்டாவா? சரி போடுங்க, ஒரு அரை கிலோ போடுங்க. ம், சூப்பராக இருக்கும். ஃபார்ட்டி இருக்கா? சேஞ்சர் ஃபிஃப்டி இருக்கா? சரி கொடு. நல்லா இருக்குக்கா பழம். எங்கேருந்து வருது இந்த பழம்லாம்? திருப்பத்தூரா? Okay okay okay. நீங்கள் எப்பயுமே சப்போட்டா தானா? ஓ, அதுவும் உங்கள் கடை தானா? ஓகே ஓகே ஓகே, தேங்க்ஸ்க்கா, பாய். ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. ஸோ ஆப்பிள் வந்து பார்த்தோன்னா இது வந்து ஆக்சுவலி இது வந்து யூஎஸ்ஏ அப்படின்னு தான் போட்டிருக்கு பாருங்க. பிங்க் லேடி, நம்ம அங்கே சாப்பிட்ற வெரைட்டி தான் இது. ஒரு கிலோக்கு எத்தனை வரும்? ஆறு பீஸ் வருமா? ஒன்று ஒரு கிலோ போட்டுருங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பா, சேஞ்ச் கொடுப்பாங்க. ஆ, குட். ஆப்பிள் வாங்கியாச்சு.
காய்கறிகள் மட்டும் இல்லாம பழங்கள் கூட பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் எல்லாமே நமக்கு செம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. என்னன்னா நம்ம டைரக்டா இங்க Uzhavar Santhaiயில வந்து வாங்கும்போது வெளியில வாங்குறதோட கண்டிப்பா இங்க எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து கம்மியா தாங்க இருக்கும்.
முந்நூறு தானே? ஆ ஆயிடுச்சு. ஓகே சூப்பர். ஜிபேல வாங்கியாச்சு. இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடுறோம், எங்களால் எடுத்துகிட்டு போக முடியாது. இது பேர் என்ன சொன்னீங்க? லம்புட்டானா? நம்ம ஆக்சுவலி லிச்சின்னு சொல்லி பழகியிருக்கோம். பட் ஆ ஓ, இது வேறயா?
இந்த பழம் பேர் வந்து ரம்பூட்டான் அப்படின்ட்டு. ஜென்ரலா இந்த மாரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து கொடைக்கானல் அந்த மாரி ஹில் ஸ்டேஷன்ஸ் போம்போது வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு எனக்கு. பட் அது எல்லாமே வந்து இப்ப ரொம்ப காமனா நம்ம ஊர் market லயே கிடைக்கிது. அதனால தான் வாங்கி உடனே இங்க கையோட சாப்பிடலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பழத்த உரிச்சிட்டு அந்த உள்ள இருக்க ஃப்ளஷ் பகுதிய மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ள ஒரு பெரிய சீட் இருக்கும். அத வந்து நம்ம துப்பிடணும். ஒரு மாரி உங்களுக்கு ஒரு புளிப்பா, இனிப்பா இருக்கும். நல்லா இருக்கும்.
அதுவா? அந்த அந்த பக்கம் இருக்கிறலாம் அவ்வளோதாங்க. வந்த இடத்துல கடைசியாக செவ்வாழையும் வாங்கியாச்சு. அஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கேங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தாலும் நம்ம Hosur இல் இருக்க Uzhavar Santhai அதே மாதிரி அவ்வளோ க்ரௌடடாக, அவ்வளோ பிஸியாக, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள். ஸோ நம்மளும் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கியாச்சு. ஸோ அடுத்தது வீட்டுக்கு போய் இதெல்லாம் சமைச்சு சாப்பிட வேண்டியது தான்.
ஆட்டோல தாங்க இப்ப வீட்டுக்கு போறோம். எப்படின்னா காலையில வரும்போது அப்படியே வாக்கிங்காவே நடந்து வந்தாச்சு. ஆனா இப்ப நமக்கு வெயிட் லோடு வந்து கையில ரொம்ப ஏறிருச்சு. நெறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். பிளஸ் ஆதிக்கும் எப்படா சான்ஸ் கிடைக்கும் நம்மள ஆட்டோல கூட்டிட்டு போவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அதனால இப்ப ஆட்டோல போறோம் அப்படின்னோனே எல்லாத்தோட அவனுக்கு தான் செம்ம ஹாப்பி. இப்பலாம் வர ஆட்டோல பார்த்தோம்னா, சைட்ல வந்து இந்த மாரி டோர் மாரி குடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாரி டைப் ஆட்டோல நான் இப்ப தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போறேன். ஆக்சுவலா ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம எந்த பொருள் வச்சாலும் கீழ எதுவுமே உழுவாது. நல்லா சேஃபா இருக்கு. வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நல்லா வாங்குன காய்கறியெல்லாம் சமைச்சு சூப்பரா சாப்பிட்டுட்டு, இப்ப ஈவினிங் வந்து நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து Grand cinemas அப்படின்ட்டு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இங்க வந்து ஒரு movie பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். இப்ப லேட்டஸ்ட்டா ரிலீஸ் ஆன அந்தகன் movie பார்க்கலாம் தாங்க வந்திருக்கோம். ரிவ்யூஸ் கூட எல்லாம் நல்லா பாசிட்டிவா போட்டுட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலி வந்து ஒரு ஹிந்தி movie யோட ரீமேக் தாங்க. அந்தாதுன் அப்படின்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ரிலீஸ் ஆன movie. ஸோ அப்பவே வந்து நம்ம பார்த்தோம். அந்த படம் ஹிந்தியில பார்த்திருந்தோம். நல்ல ஒரு கிரைம் த்ரில்லர் தான் இது. செம சஸ்பென்ஸோட நல்லா இருக்கும். ஸோ ஓகே தமிழ் வெர்ஷனும் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். முக்கியமா வந்த ரீசன் வந்து எப்பயுமே மூவிஸ் அப்படின்னா நம்ம பெங்களூர் போய் தான் பார்ப்போம். ஸோ இப்போ Hosur லயும் இந்த மாதிரி ஒரு movie காம்ப்ளெக்ஸ் ஆரம்பிச்சனால ஓகே இங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாங்க வந்திருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. இன்டீரியர்ஸ் ஆகட்டும், தியேட்டர் எல்லாமே வந்து குவாலிட்டியா இருக்கு. படம்லாம் சூப்பரா பார்த்து முடிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இப்ப நெக்ஸ்ட் வந்து நம்ம டின்னர் சாப்பிடுறதுக்கு mangalam அப்படின்ட்டு ஒரு நியூ restaurant தான் இது. இதுக்கு முன்னாடி இங்க வந்து ஜனனி அப்படின்ட்டு ஒரு restaurant இருந்துச்சு. ஸோ அத மாறி இப்போ வந்து புதுசா வந்திருக்கு. சரி இதையும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். ஆம்பியன்ஸ் வைஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு chicken மிளகு சூப் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். சூப் ஆர்டர் பண்ண மெயின் ரீசனே வந்து எனக்கு வந்து இப்போ குளிர்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா மத்தியானத்துலேருந்து இங்கே கொஞ்சம் மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது. ஜென்ரலாகவே Hosur வந்து வெதர் வந்து எப்பயுமே உங்களுக்கு லைட்டாக குளிர்ற மாதிரி தான் இருக்கும். பட் இன்னைக்கு வந்து மழை வேற பெஞ்சனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குளிர்ற மாதிரியே தான் இருக்கு.
Andhra chicken curry plus butter naan தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் வைஸ் இதுவுமே நல்லா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான், இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீட்டுக்கு போக வேண்டியது தான். இங்கே Hosur இல் நம்ம ஃபேமிலியோட என்னெல்லாம் ஃபன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Until then, bye.